டோர்னமெண்டோட first bowl decider match Thurusupatti Thuppakki brothers versus NARAGIYAPATTI. உள்ள ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டாங்க, பிரசாத் மற்றும் Vasanth. First one Siva to Prashanth. First பாலை வெள்ளைக்கு போட்டிருக்காரு. அங்கே பாயிண்டில் பால் பிச்சுக்கிட்டு போகுது. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டரும் விரட்டி போகிறாங்க. அந்த புல்லெல்லாம் இருந்தாலும் தாண்டி போயிடுச்சா இல்லைன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஃபீல்டிங் பட் ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரன்னு முக்கியம் எவ்வளவு அப்படிங்கிறத போன மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க வாராப்பூர். ஸோ ஃபீல்டிங் எஃபர்ட்னால தான் போன மேட்ச்சில் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி இங்கே துருசிப்பட்டி ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை புல் ஷாட்டு போயிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால்.
அங்கே ஃபீல்டரே இல்லை, ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையும் புல் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால்.
ஆனால் ஃபீல்டரை வச்சுட்டாங்க. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
அங்கு ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஸோ பாலுக்கு வந்தார், கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். போன பாலில் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணி வர முடியல. ஸோ நல்லா போல போட்ட பாலை மிஸ்ஃபீல்டில் ஒரு ரன் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால்.
கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டரால் வர முடியல. 2 ரன் கண்டிப்பாக ஓட ட்ரை பண்ணுவாங்க. அங்கே பாலை தட்டி விட்டார்.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
2 ரன் விட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க NARAGIYAPATTI. செகண்ட் ஓவர் போட செலியன். சைக்கிள் பிரசாந்த் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயை சூப்பராக போட்டார். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை பிரசாத் அண்ணன். இந்த பால் ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு, பவுண்ட்ரி போயிடுச்சு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால். 4 ஓட்டங்களை பெறுமா?
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கீப்பர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால்.
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பாலுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரான்னு பார்த்தா வந்து மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு சிறிய தடுமாற்றம்.
ஸோ 2 ரன் ஓட்டாங்க. பால் என்ன எடுக்கலை. மூணாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும். அங்கே ஃபீல்டர் லேசியாக இருந்திருக்காரு. ஸோ அதை பயன்படுத்தி ஓட்டாங்க 3 ரன். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையும் அப்படியே அக்கர் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால்.
அந்த ஃபீல்டரை தேடியே போயிருக்கு.
4 ஓட்டங்களை பெறுமா?
இப்போ தான் அங்கேருந்து மாற்றி வச்சாங்க.
இல்லை. அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இந்த பால் ஒரு ரன். 2 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க NARAGIYAPATTI. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் சிவா. ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக போணுச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவான மீட்டரில் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால்.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு விட்டு பிடிக்க பார்த்தாங்க.
6 ஓட்டங்களை பெறுமா?
பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ முன்னாடியே பாலுக்கு வந்து பார்த்துருக்கலாம்.
4.
இங்கே ஒரு பவுண்ட்ரி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு சிவா.
ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கவர்ஸில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஆகுமா?
பிரசாத் பேட்டில் இருந்து பவுண்ட்ரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பால் குயிக்கராக போயிட்டாங்க.
இல்லை, அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்ல ஃபீலிங் எஃபர்ட். இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கூப் ஆட பார்த்தாரு. பவுலர் கைக்கே தான் போகும். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். எஸ், 3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க NARAGIYAPATTI.
3 ஓவர் 28.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட நேதாஜி அப்புனு ஃபர்ஸ்ட் பாலே உடச்சு போட்டிருக்காரு. அதை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 6 ஓட்டங்களை பெறுமா?
கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். ஒன் பவுன்ஸில் பவுண்டரி சொல்லியிருக்காங்க லைன் பேஸ்.
சிறிய தடுமாற்றம், 4 ஓட்டங்கள்
பாலோட செகண்ட் ஒன் அகைன் உடச்சு போட்ட பாலை நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 6 ஓட்டங்களை பெறுமா?
6 தாண்டி போயிருச்சு.
சிக்ஸ் அடித்த நண்பருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
லைனுக்கு வெளியில் பிடிச்சிருக்காரு மதன்னங்க கேட்சை. ஸோ முதல் 2 பாலில் 10 ரன்னை குயிக்கராக கொண்டு போயிட்டாரு. முதல் 3 ஓவர் THURUSUPATTI பக்கமாக தான் இருந்துச்சு. இப்போ மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க NARAGIYAPATTI. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நல்ல கம்பேக் பவுலர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் வேலைக்கு போனதை பார்த்து போட்டிருக்காரு. பேட்டில் நிற்க இருந்துச்சு. அம்பேர் விக்கெட் சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ இப்போ தான் எடுக்கிறாங்க. லாஸ்ட் 2 மோர் பால். நியூ பேட்ஸ்மேனாக சுதாகர் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
கேப்பில் போயிருக்கு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. நல்ல ஸ்டாப்.
இங்கு ஒரு சிறிய தடுமாற்றம்.
2 ரன் ஓட்டாங்க. தெளிவாக அந்த எண்டுக்கு அடித்து பார்த்துட்டாங்க. விக்கெட் மாறிட்டாருன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஒரு ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. கடைசி பால். ஸோ அதன் காரணமாக கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணுவாங்க. ரொம்ப லாங்டடாகவும் இருந்தார் ஃபீல்டர். அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக 2 ரன் ஓட்டாங்க. இந்த 2 ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஒரு முறையில் ரொம்ப கஷ்டப்பட்டு டயர்டாகி ஆடி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காங்க.
4 ஓவர் முடிவற்ற நிலையில் 2
4 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க NARAGIYAPATTI. 43 target from THURUSUPATTY Thuppakki brothers.
துரோய்.
First over போட்டு ஸ்டார்ட் பண்ண அமான். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் மிஸ் பண்ணியிருக்காங்க.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஃபர்ஸ்ட் பால்லே பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்து 2 ரன்னாகவும் மாற்றுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 6 ஓட்டங்களை பெறுமா?
அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். வீரா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. போன பாலில் லைஃப் கொடுத்தாங்க. ஆனால் இந்த முறை தெளிவாக கேட்சை பிடிச்சிட்டாரு.
விக்கெட். விக்கெட்டுங்கிற
போன பாலில் ஒரு சிங்கிள் போயிருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை காலில் பட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு. எந்த பால் வரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் அங்கே வீரா இருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. 2 ரன் ஓட ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா சூப்பரான த்ரோ, எக்ஸலண்ட் த்ரோவாக அடிச்சிருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
அங்கே ஆளே இல்லை. கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணும். பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க THURUSUPATTI.
4 4 4 அடித்த நண்பர்.
முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓய்டு போயிருக்கு. மொத்தமாக 10 ரன் கணக்கு. ரெண்டாவது ஓவர் பட வீரா ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
நன்கு வீசப்பட்ட பால்.
பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு quicker run delivery.
நன்கு வீசப்பட்ட பால் ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Back to back முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கீப்பர் கையில்.
பாலோட தேர்ட் ஒன் Again dot ball கொடுத்துருக்காங்க. கன்டினியூட்டியாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வீரா.
சிறந்த ஒரு பவுலர்.
பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கீப்பர் பிரசாந்த் போயிருக்காரு பாலுக்கு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் 3 டாட் பாலை போட்டு நாலாவது பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு வீரா.
விக்கெட். விக்கெட்டுங்கிற முறையில பேட்ஸ்மேன் வழிகிறார். அவர்
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா குணால். பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
நன்கு சுழட்டி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
ரொம்ப லாங் தடா இருந்தார் ஃபீல்டர், விரட்டி வந்திருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்ல ஃபீல்டிங், இங்கே கம்ஃபர்டபுளாக 2 ரன். Last one more. இந்த முறையும் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணார். ஒரு ரன்னோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
2 ஓவருக்கு 11. மூணாவது ஓவர் பட வசந்த். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கூப் ஆட பார்த்தாரு. சேஃபாக உடம்புல பட்டு வந்திருக்கு. Dot ball. Next one. இந்த முறை ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு.
போடு மச்சான்.
அங்கே ஃபீல்டர் சுதாகர் சரியான பாஸாக விரட்டி வந்தார். பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங். பட் ஒரு ரன்னோடய ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை மட்டைக்கே அடிச்சுட்டு போயிருக்காரு.
நன்கு சுழட்டி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க.
அங்கு ஒரு சிறிய தடுமாற்றம்.
நல்லா ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன். அகைன் சூப்பரான ஒரு ஸ்லோயர், நல்லா இருந்துச்சு பார்க்கவே.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை. கீப்பர் கையில் தஞ்சம் புகுந்தது.
வசந்த் கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா 2 ஃபீல்டர் நின்ட்டாங்க.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
ஸோ அமான் பாலை கலெக்ட் பண்ணால் ஒரு ரன்.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம். தடுப்பாளர் தடுக்க.
நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அமான் பாலுக்கு போயிடுறான்னு பார்த்தா அவருக்கு பின்னாடி போயிருக்கு பந்து.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா? இல்லை, அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
பாலை ஸ்டாப் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே 2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. 3 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க. இருக்க 6 பாலுக்கு 24 அடிக்குன்னு நினைக்கிறேன். கடைசி ஓவர் போட வெங்கட் கொய்யா. ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நன்கு சுழட்டி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே சுதாகர் சரியான பாஸாக விரட்டி வந்திருக்காரு.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
Mid wicket fielder ball Vasanth collect பண்ண இந்த பால் 2 ரன். செகண்ட் ஒன். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு அங்கே ஃபீல்டர்.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
இந்த முறை சுதாகர் கையிலே போச்சுன்னு சொல்லலாம். நல்ல ஃபீல்டிங், சூப்பரான த்ரோ.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இந்த பால் 2 ரன். லாஸ்ட் பால் 2 ரன் சொல்லியிருந்தேன், ஒரு ரன் மட்டும்தான். இந்த முறை இன்சைட் எட்ஜில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கொய்யா.
3 பாலுக்கு 3 சிக்ஸ் அடிச்சா 500 ரூபா.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரவீன். அகைன் விக்கெட்டானு பார்த்தா பேட்ஸ்மேனே நகர்ந்து போயிட்டாரு.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை. கீப்பர் கையில் தஞ்சம்.
விக்கெட் இப்போ தான் கொடுக்குறாங்க அம்பேஸ்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அன்பு. இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 6 ஓட்டங்களை பெறுமா?
அங்கே மிட் விக்கெட்டில் நல்ல டேக்கன் வசந்த் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் ஒரு லெக் கட்டர். அதை அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 4 அடித்த நண்பருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஸோ பவுண்ட்ரி போயிருக்கு. இந்த டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க NARAGIYAPATTI.
எங்கள் அழைப்பை ஏற்று.